கோமதி, காந்திமதி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. ஆமாம், என் பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டில் இருந்ததை விட என் வீட்டில் நல்லா இருக்கா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இப்படி எல்லாரும் ஒத்துமையாக இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு காந்திமதி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு வருதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அங்கேருந்து சாப்பாடு வருது. சாப்பாடு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறாங்க. இறக்கி பார்த்தா அதில் புளி சாதம், லெமன் சாதம் எல்லாமே இருக்குது. அதை பார்த்த உடனே அப்படி சக்திவேலுக்கு கோவமாக வருது. டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க, இதில் என்ன புளி சாதம் இருக்குது, நாம் என்ன கெடா விருந்தானே எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ, இது அவங்களுக்கு வந்த சாப்பாடு, அவங்க அன்னதானம் போடணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட அம்மா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா டைம் ஆகுது, இன்னும் சாப்பாடே வரல அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு கோவமாக வருது. உடனே ஃபோன் பண்ணுறாரு குமார். ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்னங்க இன்னும் சாப்பாடு வரல அப்படின்னு சொல்லிட்டு. எனது சாப்பாடு வரலையா, நான் தான் வந்து சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க நம்பரை உங்ககிட்ட கொடுத்தேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த சமையல்கார். அப்படியே டென்ஷன் ஆகிறாரு குமார். அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டாரு. டேய் என்னடா திருத்துன்னு முடிச்சிட்ருக்கா, ஏன்டா இன்னும் சாப்பாடு வரல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாரு சக்திவேலு. அப்பா, சமைக்கிற ஒரு வீட்டில் ஏதோ டெத்துப்பா, அதனால் அவர் வந்து வேற ஒருத்தவங்களோட நம்பரை கொடுத்தாரு, நான் தான்ப்பா ஃபோன் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே சக்திவேலுக்கு கோவமாக வருது. அப்படியே தவடையிலே ஒன்று விட்டாரு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த மாதிரி சாப்பாடை மறந்துருப்பாடா டேய், இந்த மாதிரி ஊரை கூட்டி அம்மாவுக்கு 75வது பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லிட்டு கெடா விருந்து போடுறேன்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டு இப்போ சாப்பாடு இல்லாமல் எப்படா அனுப்புறது, ஏண்டா எவ்வளோ பெரிய அசிங்கண்டா, ஏண்டா நீ இப்படி இருக்க அப்படின்னு சக்திவேலுக்கு கோவமாக வருது. அதுக்குள்ளே வந்தவங்க எல்லாருமே திட்டுறாங்க. என்ன நடக்குது இங்கே, உங்கள் அம்மாவோட 75வது பிறந்த நாள்னு கூப்பிட்டீங்க, கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வந்தவங்களாம் என்ன பசியோட போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்த சொந்தக்காரங்க எல்லாருமே சண்டை போடுறாங்க. நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. சரி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அந்த சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சாப்பிடாமலாம் போக வேண்டாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூப்பிடுறாரு. வந்து இங்கே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் சொந்தக்காரன் எங்கள் சொந்தக்காரன் எல்லாம் ஒன்று தானேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லா சொந்தக்காரங்களும் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. புளி சாதம், லெமன் சாதம் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஏதோ பிறந்த நாளைக்கு வந்தோம்மா சாப்பிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க சாப்பிட்டு. அங்கே அந்த காந்திமதி நின்றுட்டு இருக்காங்க. கோமதி வராங்க. அம்மா வாமா, நீயும் வந்து சாப்பிடுமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சுகன்யாவும் கூப்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் அப்படியே கோவமாக வருது. என்னதான் நடக்குது, இவன் பண்ணதால எவ்வளோ பெரிய அசிங்கமாயிடுச்சு. அண்ணா இவங்கெல்லாம் சாப்பிட்டோம் வாண்ணே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே கோவமாக கிளம்புறாங்க. அம்மா சாப்பாடுலாம் சூப்பராக இருந்ததுமா, நீ போட்ட அன்னதானம் என்னோட மனசு வயிறு எல்லாமே நிறைஞ்சிருக்கு தெரியுமா, இப்படி ஒரு பொண்ணை பேக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்டு போகிறாங்க. சாப்பிட்டு சாப்பாடு அப்படியே பரிமாறிட்டே இருக்கும்போது அங்கேருந்து ராஜி வராங்க. அதே மாதிரி சாப்பாடு வைக்கும்போது கதிர் அப்படியே இடிக்கிறாங்க. உடனே அப்படியே கதிர் பார்க்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அப்படியே பார்க்குறாங்க மீனா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? ஆ ஆ இது வந்து பந்தி, சரியா? அமைதியாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, போங்க இங்கேருந்து அப்படின்னு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவர் தெரியாமல் தான் இடிச்சாரு. சரி சரி ஒன்று நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கே அந்த கதையை ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. பயங்கர சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வயிறு நிறைஞ்சு நல்லா இருந்ததுமா சாப்பாடு, ஏதோ பிறந்த நாளைக்கு வந்து சாப்பிட்டு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அப்படி சக்திவேலு முத்துவேலுக்கும் கோவமாக வருது. டேய் ஏன்டா இப்படி பண்ண, சாப்பாடு ஆர்டர் பண்ணாத அசிங்கப்படுத்தி இப்படி மானத்தை வாங்கிட்ட அப்படின்னு சக்திவேல் குமார் கிட்ட திட்டுறாரு.